எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ஒரு புதிய தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்? தன விருத்தி ஏற்பட தினந்தோறும் குளிப்பது, சாப்பிடுவது, இந்த திக்கு திசையை பயன்படுத்தி எல்லோருமே வெற்றி பெறுங்க. இந்த பதிவினுடைய தலைப்பு இது வந்து அனுபவபூர்வமாக முன்னோர்கள் பெரியோர்கள் சொல்லப்பட்ட ரகசியம். குழந்தைக்கு பெற்றோர்கள் அறிவுரை புத்திமதி சொல்லிக் கொடுப்பார்கள். அதன் பிறகு ஆசிரியர்கள், குருமார்கள். வயதாக வயதாக அனுபவத்தில் குழந்தை வந்து எல்லா விஷயங்களும் தெரிந்து கொள்ளும். எல்லோருக்குமே எல்லா விஷயங்களும் தெரிந்து கொள்ள போகிறது இல்லை. தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்கிறது. கற்றது கைமண் அளவு தான். கல்லாதது கற்றுக்கொள்ளாதது தெரியாதது உலகளவு இருக்கிறது. மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு பலன்கள் காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முதல்ல சுய ஒழுக்கம் முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் பொய் பேசக்கூடாது. அடுத்தவர்கள் வாழ்வாதாரம், அடுத்தவர்கள் குடியை கெடுக்கக்கூடாது. காலையில் கண் விழித்து தூங்கி எழுந்தது முதல் இரவு படுத்து உறங்கும் வரை அடுத்தவர்கள் பொழப்பை வந்து கெடுக்கக்கூடாது. அடுத்தவர்கள் பொழப்பில் மண்ணவாரி போடக்கூடாது. அவரவர் வேலையை குடும்பத்திற்காக அன்றாட பணிகளை அவரவர் செய்து கொண்டிருந்தால் ஒரு திசை இல்லாட்டி ஒரு திசையில் வாழ்க்கையில் வந்து நல்ல வசதி வாய்ப்பு முன்னேற்றம் வந்துவிடும். மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா சந்திர திசை நடக்குது பத்தாண்டு காலம், செவ்வாய் திசை நடக்குது ஏழு ஆண்டு காலம், ராகு திசை நடக்குது பதினெட்டு ஆண்டு காலம், குரு திசை நடக்குது பதினாறு ஆண்டு காலம், சனி திசை நடக்குது பத்தொம்பது ஆண்டு காலம், புதன் திசை நடக்குது பதினேழு ஆண்டு காலம். இது வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு. ஒரு திசைக்கு ஒரு திசை பார்த்திங்கன்னா நீண்ட வருடங்களை கொண்டதாக இருக்கும். மகர ராசியில் பிறந்தவர்கள் முற்பாதியை விட பிற்பாதியில் ராஜ வாழ்க்கை உண்டு. அல்லது ஒரு திசைக்கு ஒரு திசை அதிக கஷ்டமாக தான் இருக்குது, கடன் மேல் கடன் வருது, வாழ்க்கையில் முன்னேறவே முடியல அப்படின்னு புலம்பக்கூடியவர்களையும் காண முடிகிறது. மகர ராசி லக்னம் காலபுருஷனுக்கு பத்தாவது வீடு, தொழில் கர்மஸ்தானம். மகர ராசி வந்து இரண்ட ராசி. சூரிய குடும்பத்தில் சனி பகவான் வந்து சூரியனை விட்டு வெகு தொலைவில் இருப்பார். கும்பராசியை விட மகரம் வந்து மிக கடுமையானது. இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருட்டு வேலை, திருட்டு வேலை இவர்களுக்கு ஆகாது. அதாவது இருட்டு வேலையும் திருட்டு தொழிலும் இந்த மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆகாது. இவர்களுக்கு சனி திசை நடக்கும்போது எல்லா மகர ராசிக்காரர்களுக்கும் சனி திசை வரும். இவர்களுக்கு சனி திசை வரும்போது வாழ்ந்து கெட்டவர்கள், வசதியாக வாழ்ந்து கெட்டவர்கள் இவர்களுக்கு நட்பாகும்போது அவர்கள் வாழ்க்கையில் ஒளி கிடைத்து விடும். அதே வந்து நல்லா வாழ்பவர்கள், நல்லா வசதி வாய்ப்பாக வாழக்கூடியவர்கள் உங்களுக்கு நட்பாகி உங்களுக்கு சனி திசை நடக்கும்போது அந்த நபர் வந்து குடும்பம் வந்து இருள் சூழ்ந்து விடும். நல்லா ஜெகஜோதியாக இருந்த குடும்பம்பா என்னன்னு தெரில, என் கூட சேர்ந்தார், அவரும் இருள் சூழ்ந்து விட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையாக மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு இருக்கும். மகர ராசி லக்னம் இது வந்து பார்த்திங்கன்னா சுடுகாடு, இறந்தவர்களை புதைக்கும் இடமாக இருக்கிறது. இவர்கள் சுடுகாடு பக்கமாக இவர்கள் குடியிருப்பார்கள், அல்லது சுடுகாட்டையே வாங்கி இவர்கள் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அல்லது இவர்கள் நிலத்தில் இறந்த குடும்ப நபர்களை புதைத்திருப்பார்கள். இல்லை என்றால் பக்கத்து நிலத்துக்காரர்கள் பக்கத்து நிலத்துக்காட்டில் பிணம் புதைத்திருப்பார்கள். இவர்கள் பார்வை குழிமேட்டு மேலே விழும். இவர்கள் பார்வை குழிமேட்டு மேலே விழுற மாதிரி இருக்கும் மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு. அப்புறமா பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டது, சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் வாங்கினது, பகை எதிர்ப்பு கோர்ட்டு கேஸுன்னு வில்லங்கத்தை அனுபவித்தது, இதெல்லாம் வந்து நீங்கள் வளர வளர உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி அன்பர்கள் யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னா முதல்ல வந்து அண்ணன் தம்பியிடம் கவனமாக இருக்கணும். மகர ராசி லக்னம் விட்டு கொடுத்துரும். நிலபுல சொத்து பாக பிரிவினையில் அண்ணனுக்கோ தம்பிக்கோ விட்டு கொடுக்குற அமைப்பு குணாதிசயம் இவர்களுக்கு உண்டு.
இவர்கள் வந்து பாகப்பிரிவினை செய்வதற்கு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் ஆயிரும். அதாவது பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்வதற்கு காலங்கள் கடக்கும். அதனால் வந்து அண்ணன் தம்பியிடம் கவனமாக இருக்கணும். அதன் பிறகு அடுத்தவர்களிடம். மகர ராசி லக்னம் காலபுருஷனுக்கு பத்தாவதாக இருக்கிறது. உங்களுக்கு வந்து இரட்டை தன்மை கொண்ட கிரகம் புதன். அவர் வந்து உங்களுக்கு ஆறு ஒன்பதாம் வீட்டின் அதிபதியாக வருகிறார். இந்த மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கோ உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கோ உங்கள் அப்பா உடன் பிறந்தவர்களோ அல்லது உங்களுக்கு பிறக்கின்ற பிள்ளையோ ஜாதி மாறிய திருமணம், மதம் மாறிய திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. வீட்டை விட்டு கூட்டிகிட்டு ஓடி திருமணம் செய்து கொள்வார்கள். இது வந்து மகர ராசி லக்னத்தில் நடக்கும். சரி, பதிவின் தலைப்புக்கு வருவோம். மகர ராசி லக்னத்தில் குருபகவான் நேசம். குருபகவான் வீட்டில்தான் பூர்வ புண்ணிய பஞ்சம ஜீவனாதிபதி சுக்கிரன் வந்து உச்சமாகிறார். நீங்கள் வந்து குருவை வந்து வலுப்படுத்தணும். அப்போ தான் வந்து கையில் பணங்காசு பொருளும் புத்திர செல்வங்கள் நல்ல மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ முடியும். உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வந்து கரை சேர்த்த முடியும். உங்களுக்கு தெரியாத விஷயத்தை யார் சொன்னாலும் உங்களுக்கு சொன்னால் அதை நீங்கள் அனுபவத்தில் பார்க்கணும். அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஏளனமாக குறை சொல்லக்கூடாது. மற்றவர்களை குறை சொல்லும் புத்தி மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. மற்றவர்களை குறை சொல்லாமல் அவர்கள் சொல்கிற பேச்சை நீங்கள் வந்து அனுபவத்தில் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. தன விருத்தி ஏற்பட தினந்தோறும் குளிப்பது, சாப்பிடுவது, இந்த திக்கு திசையை பயன்படுத்தினால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். மகர ராசி லக்னத்திற்கு ஏழாவது வீட்டில் குரு உச்சம் பெறுகிறார். அந்த ஏழாம் இடம் என்பது கடக ராசி, உங்கள் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியது. ஏழாவது வீட்டிலே குருபகவான் உச்சம் பெறும்போது மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் தினந்தோறும் நீங்கள் வந்து ஒரு முறை குளித்தாலும் சரி, இரண்டு முறை குளித்தாலும் சரி, நீங்கள் வந்து வடக்கு முகமாக வடக்கு திசையை பார்த்து குளிக்க வேண்டும். குளித்து முடிச்சுட்டு வெளியே வரும்போது நீங்கள் தண்ணி பிடிச்சி வைக்கக்கூடிய பக்கெட்டில் அரை பக்கெட்டு தண்ணீர் இருக்க வேண்டும். எல்லா தண்ணியும் எடுத்து கப்புன்னு தலையில் ஊற்றிக்கிட்டு வெறும் பக்கெட்டை வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தரித்திரம், பீடை, கடன், இப்படி வந்து அசிங்க அகுமானம், தேவையில்லாத பிரச்சனை உங்களை பின்தொடர்ந்து கொண்டே வரும். குளித்து முடிச்சுட்டு வெளியே வரும்போது அரை பாக்கெட் தண்ணி மீதி வச்சுட்டு வரணும். எல்லா தண்ணீரையும் நீங்கள் வந்து மோண்டு ஊற்றிக்கிட்டு வெறும்பக்கிட்ட வச்சுட்டு வந்தீங்கன்னா தரித்திரம் பீடை உங்களை விட்டு போகாது. கையில் வந்து பணங்காசு தங்காது. குளித்து முடிச்சுட்டு வரும்போது அரை பாக்கெட் தண்ணீர் இருக்க வேண்டும். இதை வந்து தினந்தோறும் கடைபிடிங்கள், உங்கள் கஷ்டங்கள் குறைஞ்சிடும். ஒரு மாதம் கடைபிடிச்சிங்கன்னா அடுத்த மாதம் பண கஷ்டம் நீங்கும். அடுத்த மாதம் கடைபிடிச்சிங்கன்னா அடுத்த பிரச்சனை தீரும். இப்படி எல்லா பிரச்சனையும் மகர ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த குளிக்கிற விஷயத்திலேயே பெரிய அளவு பிரச்சனைகளை தீர்க்கலாம். அடுத்தது சாப்பிடுவது. மகர ராசி லக்னத்தில் செவ்வாய் வந்து உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசியில் உங்கள் லக்னத்தில் செவ்வாய் உச்சம் பெறும்போது அவர் வந்து சுக லாபாதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு நீங்கள் செல்கின்ற காரியங்கள், எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி பெற வேண்டுமென்றால் ஒரு நாளில் மூன்று வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாட்டுனாச்சும் தென் திசையை பார்த்து தென் திசையை பார்த்தவாறு அமர்ந்து ஒரு வேளை சாப்பாட்டுனாச்சும் சாப்பிடுங்க. சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காது. தடையின்றி தானியங்கள் உங்களுக்கு சேரும். தரித்திரம் நீங்கும். மகர ராசி லக்ன அன்பர்கள் ஒரு நாளில் ஒரு வேளை சாப்பாடுனாச்சும் தென் திசையை பார்த்து சாப்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் சாப்பாட்டுக்கு இல்லங்காத பிரச்சனை வரவே வராது. இதை வந்து நீங்கள் தினந்தோறும் கடைபிடிங்க. மகர ராசி லக்ன அன்பர்கள் நம்முடைய குடும்பத்திலேயே எவ்வளவோ தோஷ நிவர்த்திக்கு பலன்கள் உண்டு. இதெல்லாம் வந்து பெரியோர்கள் நமக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்கன்னா தான் நமக்கு தெரிஞ்சு கொள்ள முடியும். ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு பலன்கள் காணலாம். இது வந்து மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை வந்து நீங்கள் கடைபிடிங்க. உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் குறைந்து குடும்பத்தில் வந்து எவ்வளவு சிக்கல் பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் வந்து சரி செய்து கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிட மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.